Hi friends, welcome to U T M. யூடிஎம்லேருந்து நான் உங்கள் வெங்கட். ஸோ நம்ம நேற்று வந்து இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி திருக்குறள் பகுதியாக இலக்கியத்தில் வர இருபத்தைந்து அதிகாரங்கள் கிளாஸ் வந்து நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ முதல் கிளாஸ் இன்றைக்கி ஆரம்பமாகுது. ஓகேங்களா? அதிகாரம் எழுபத்தொன்பது நட்பு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? முதல் ஐந்து குறட்கள் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு குறள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்றத நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் இந்த இன்றைக்கும் வந்து நான் அதை ரிமைண்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? குறள், குறளுக்கான சொற்பொருள், விளக்கம், அதுபோக வந்து பார்த்திங்கன்னா அது மோனை எதுகை, ஸோ அணி என்ன அணி பயின்று வந்திருக்கு, ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு குறளுக்குமே நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து கிளாஸ் நோட்டில் எடுத்து தெளிவாக எழுதிக்கிங்க. ஓகேங்களா? நான் நாளைக்கு வந்து நீங்கள் எப்போ ரிவிஷன் பண்ணிங்கனாலும் அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட் குறள் பார்க்கலாமா? செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு. ஓகேங்களா? ஸோ செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு. செயற்கரிய யாவுல நட்பின்னா என்ன? இப்போ வந்து செயல்லையே, அதாவது செய்யக்கூடிய விஷயங்களே கடினமான விஷயம் நம்ம சொல்லக்கூடிய பணம் சம்பாதிக்கிறது, வெற்றி அடைகிறது, இல்லை ஒரு பணக்காரனாக ஆகிறது, இல்லை அறிஞனாக ஆகிறது, இந்த மாதிரி எந்த, அதாவது நமக்கு வந்து தெரிஞ்ச வகையில் வந்து இதெல்லாம் கஷ்டம், இதெல்லாம் செயல்லையே வந்து கடினமான செயல் அப்படின்னு நம்ம நினைக்கிற விஷயங்களையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் வந்து ரொம்பவே முக்கியம். ஓகேங்களா? அதுதான் மிகவும் அரிதான செயல். இதெல்லாம் கிடையாது. இந்த பணம் சம்பாதிக்கிறது, வெற்றி அடைகிறது, அறிஞனாக இருக்கிறது, இல்லை வந்து நீங்கள் எதை வேணால் சாதிங்க. ஓகேங்களா? எவ்வளோ பெரிய விஷயத்தை வேணால் நீங்கள் சாதிங்க. ஓகேங்களா? அதெல்லாம் மேட்ரே கிடையாது. ஓகேங்களா? அதை விட ஒரு கடினமான செயல், ஓகேங்களா, அரிதான செயல், செயல்களிலே அரிய செயல் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நட்பு கொள்வது. ஓகேங்களா? ஸோ அதை விட மிக அரிதான செயல் இல்லவே இல்லைன்னு சொல்கிறாரு திருவள்ளுவர். ஓகேங்களா? ஸோ அந்த நட்பு தான் வந்து உங்களுக்கு மிகவும் பாதுகாப்பானது. ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நமக்கு நம்மளுடைய நண்பன், நமக்கு நம்ம நட்பு கொள்கிற நண்பன் அப்படின்றவர் நமக்கு பாதுகாப்பாக எப்பயுமே அரணாக இருப்பார். ஓகேங்களா? அதை விட மிகப்பெரிய பாதுகாப்பு நமக்கு தேவையே இல்லைன்னு சொல்கிறார். செயல்களிலேயே அரிய செயல் நட்பு கொள்வது. அந்த நட்பு தான் வந்து நமக்கு நம்மளை பாதுகாக்கும் அரணாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த குறளில் திருவள்ளுவர் நமக்கு சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ செயற்கரிய செயல்களிலேயே கடினமான செயல், இருக்கிற செயல்களிலேயே கடினமான செயல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நட்பு கொள்வது தான். ஓகேங்களா? வினைக்கரிய, வினைக்கரியன்னா என்ன? செயல். சொற்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வினைக்கரியக்கு செயல். ஓகேங்களா? யா உல காப்பு, காப்புனா காவல்.
ஓகேங்களா? ஸோ செயல்களிலேயே அரிய செயல் நட்பு கொள்வது. அந்த நட்பு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நம்மளை பாதுகாத்து நிற்கிற அரணாக இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதை விட பாதுகாப்பு நமக்கு வேறு எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ படையப்பா படம் எடுத்துக்கங்க. ரஜினிகாந்த் அவர் நடித்த படையப்பா படம் எடுத்துக்கங்க. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் படம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா பெரிய குடும்பமாக, ரொம்ப பணக்கார குடும்பமாக இருப்பாங்க. அப்பையும் அவருடைய நண்பர்கள், ஓகேங்களா, அவருடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பணக்காரன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏழையிலேருந்து பணம் ஒரு மிடில் அந்த மாதிரி வந்து நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. கடைசி வரைக்கும், ஓகேங்களா, அவங்க அந்த செல்வத்தெல்லாம் இழந்து ஒன்றும் இல்லாமல் ஒரு ஓலைக்குடிசையில் வாழும்போதும் அந்த நண்பர்கள் கூட இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ரஜினிகாந்த் அவர் செஞ்ச மிக சிறந்த செயல் என்ன? அந்த இடத்துல அவர் நட்பை வந்து பெருக்கினது தான். ஓகேங்களா? நண்பர்கள் பெருக்கினது தான் அங்கே அவர் செஞ்ச மிகப்பெரிய ஒரு செயற்கரிய செயலாக பார்க்கப்படுது. ஓகேங்களா? அந்த நட்பு தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒன்றுமே இல்லாமல் நிற்கும் போதும் கடைசி வரைக்கும், ஓகேங்களா, பின்னாடி அவர் திருப்பி பணக்காரனாக வந்தாலும் கூட இடைப்பட்ட காலத்தில் அவர் ஒன்றுமே இல்லாமல் நிற்கும் போதும் அந்த நட்புன்றது கூட அவருக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. ஓகேங்களா? ஒரு ஆளாக வந்து அந்த கிரானைட் ஃபேக்ட்ரியில் வச்சு அவர் சம்பாதிச்சு வெட்டி சம்பாதிச்சிருக்க முடியாது. ஓகேங்களா? அந்த நட்பு தான் வந்து அவருக்கு அந்த டைமில் பாதுகாப்பு அரணாக இருந்தது. ஓகேங்களா? ஸோ ஒரு எக்ஸாம்பிள் ஜஸ்ட் இந்த குறள் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி சொல்லணுன்றதுக்காக நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஓகே, ஸோ இதில் இருக்கிற மோனை எதுகை என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கிங்க நோட்டில். ஓகேங்களா? மோனை எதுகை, முதல் எழுத்து ஒன்று வருவது மோனை, இரண்டாவது எழுத்து ஒன்று வருவது எதுகை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசி எழுத்து ஒன்று வருவது இயைபு. ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கங்க. முதல் எழுத்து முதல் அதாவது சீரில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் சீரிலும் இரண்டாவது சீர்லையும் முதல் எழுத்து ஒன்று வந்ததுன்னா இணை மோனை. அதே மாதிரி இரண்டாவது எழுத்து ஒன்று வந்ததுன்னா அது இணை எதுகை. ஓகேங்களா? முதல் சீர்லையும் மூன்றாவது சீர்லையும் முதல் எழுத்து ஒன்று வந்தால் பொழிப்பு மோனை, அதுவே வந்து இரண்டாவது எழுத்து ஒன்று வந்தால் பொழிப்பு எதுகை. முதல் சீர்லையும் நான்காவது சீர்லையும் முதல் எழுத்து ஒன்று வந்தால் ஒரு மோனை, இரண்டாவது எழுத்து ஒன்று வந்தால் ஒரு எதுகை. முதல் இரண்டு மூன்று இந்த மூன்று சீர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஒன்று வந்தால் கூழை மோனை, இரண்டாவது எழுத்து ஒன்று வந்தால் கூழை எதுகை. ஒன்று மூணு நாலு இந்த மூணு சீர்லையும் வந்து பார்த்திங்கன்னா முதல் எழுத்து ஒன்று வந்தால் மேற்கதுவாய் மோனை, இரண்டாவது எழுத்து ஒன்று வந்தால் மேற்கதுவாய் எதுகை. ஒன்று ரெண்டு நாலு இந்த சீரில் வந்து பார்த்திங்கன்னா முதல் எழுத்து ஒன்று வந்தால் கீழ்க்கதுவாய் மோனை, இரண்டாவது எழுத்து ஒன்று வந்தால் கீழ்க்கதுவாய் எதுகை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த நாலு சீர்லேயுமே வந்து முதல் எழுத்து ஒன்று வந்ததுன்னா முற்று மோனை, இரண்டாவது எழுத்து ஒன்று வந்தால் முற்று எதுகை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அடிகளில், ஓகேங்களா, அந்த இரண்டு அடிகள் இருக்கு இல்லையா, இப்போ அடுத்தடுத்த அடிகள்லையே வந்து பார்த்திங்கன்னா முதல் எழுத்து ஒன்று வந்தது அப்படின்னா அடு அது வந்து அடிமோனை, இரண்டாவது எழுத்து ஒன்று வந்தால் அது அடி எதுகை. ஓகேங்களா? இயைபு இதே தான். இயைபுல வந்து பார்த்திங்கன்னா இதில் முதல் எழுத்து இரண்டாவது எழுத்து இருக்குது. இயைபு அப்படின்றது கடைசி எழுத்து. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யா இருக்குது, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல யா அப்படின்னு முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அது நம்ம இயைபுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இணை இயைபு, பொழிப்பு இயைபு, அந்த மாதிரி. ஓகேங்களா? ஓகே, ஸோ இதில் அந்த மாதிரி ஏதோ இருக்கான்னு பாருங்கள். அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பயின்று வந்திருக்கிற அணி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுபோல், அதுபோல் அப்படின்ற ஓம உருபு வெளிப்படையாக வந்திருக்கிறதுனால இது ஓமை அணி. ஓகேங்களா? ஓமை அணி. ஓகேங்களா? அடுத்த குறள் பார்க்கலாமா? நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. ஓகேங்களா? ஸோ திருவள்ளுவர் வந்து பார்த்தீங்கன்னா நட்பை பற்றி ஐந்து அதிகாரத்தில் சொல்லியிருக்கார். ஓகேங்களா? நட்பு, நட்பாராய்தல், பழைமை, தீ நட்பு, கூடா நட்பு. ஓகேங்களா? இந்த ஐந்து அதிகாரத்துலையும் நட்பை பற்றி சொல்லியிருக்காரு. அதில் நமக்கு சிலபஸில் நட்பும் கூடா நட்பும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த குறளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. அதாவது அறிவுள்ளவங்க கூட, ஓகேங்களா, அறிவுள்ளவங்க கூட பண்புள்ளவங்க கூட நம்ம பழகிறது, நட்பு கொள்வது அப்படின்றது எப்படி நிலவு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல், அதாவது ஒரு அமாவாசை அந்த இதில் இருந்து பார்த்திங்கன்னா கிராஜுவலாக வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பௌர்ணமியாக ஜொலிக்குதோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நட்பும் சரி நம்மளுடைய வாழ்க்கையும் சரி பிரகாசமாக ஜொலிக்கும். ஓகேங்களா? யார் கூட கொள்கிற நட்பு? அன்புடையார் கூட, பண் ப பண்பானவர்கள் கூட, அறிவான அறிவானவர்கள் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொள்கிற நட்புன்றது அந்த மாதிரி வந்து வளர்ந்து வளர்ந்து போய் பௌர்ணமியாக வந்து பிரகாசமாக ஜொலிக்கும். ஓகேங்களா? அதே டைமில் பின்னீர பேதையார் நட்பு, அதாவது அறிவில்லாதவங்க கூட, அறிவில்லாதவர்களிடம் பண்பில்லாதவர்களிடம் நாம் கொள்ளும் நட்புன்றது நாளுக்கு நாள் தேஞ்சு தேஞ்சு போய், ஓகேங்களா, ஒரு நாள் இல்லாமையே போயிடும், அமாவாசை ஆயிடும். அந்த நட்புன்றது ஒன்றுமே இல்லாமல் போயிடும், நம்மளும் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம். ஓகேங்களா? ஸோ அதை தான் இந்த குறளில் திருவள்ளுவர் மீன் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ நிறை நீர, நிறை நீரன்னா என்ன? வளரக்கூடிய. நீரவர்னா அறிவானவர் இல்லை பண்பானவர். ஓகேங்களா? கேண்மை, கேண்மைனா என்ன? நட்பு. பிறைமதி, பிறைனா உங்களுக்கு தெரியும், மதினா நிலவு. பின்னீர தேயக்கூடிய.
பேதையார்னா யாரு? அறிவில்லாதவர்கள், அறிவில்லாதார். ஓகேங்களா? ஸோ நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. ஓகேங்களா? ஸோ அறிவானவர்கள் கூட நம்ம கொள்கிற நட்புன்றது பௌர்ணமி மாதிரி ஜொலிக்கும். ஓகேங்களா? நம்ம வாழ்க்கைக்கும் நல்லா இருக்கும். அறிவில்லாதவர்களிடம் நாம் கொள்ளும் நட்பு தேஞ்சு தேஞ்சு அமாவாசை ஆகிடும், நம்ம வாழ்க்கையும் அதே மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நம்ம அஞ்சாதே சொல்லலாம். ஓகேங்களா? ந நரேன் அஜ்மல் நடித்த வந்து அஞ்சாம் அஞ்சாதே படத்தை நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அதில் அஜ்மல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும் அப்படின்ற அந்த இதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பார். ஓகேங்களா? ஸோ ஒரு சில காரணங்களால் அது நமக்கு அவருக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது கூடாத சகவாசம், அதாவது பிரசன்னா அவர் கூட வந்து அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது பெண்களை கடத்தி கொல்ற ஒரு கேரக்டரில் இருப்பார் அப்படி. ஓகேங்களா? அது ஒரு அறிவில்லாத கேரக்டர் தான், அறிவில்லாத பண்பில்லாத ஒரு கேரக்டர் தான். ஓகேங்களா? அந்த கேரக்டர் கூட வந்து அஜ்மல் இணையும் போது என்ன ஆகும், சப் இன்ஸ்பெக்டர் ஆகணுன்ற அந்த ஒரு இதில் வந்து ஆம்பிஷனில் முயற்சி பண்ணிட்டு இருந்தவர் கூடா சேர்க்கையின் மூலம், ஓகேங்களா, கூடா நட்பின் மூலம் என்ன ஆனார், கடைசியில் இறந்தே போயிடுவார். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து வாழ்க்கை அஸ்தமிச்சு போயிடும். ஓகேங்களா? அதனால் வந்து யார் கூட நம்ம சேர்ந்து நட்பாக இருக்கணும், யாரிடம் நம்ம நட்பாக இருக்கக்கூடாது அப்படின்றது தெரிஞ்சு தான் நம்ம நட்பு கொள்ளணும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணி எதை பயின்று வந்திருக்கா? இல்லை, இதில் அணி எதுவுமே பயின்று வரவில்லை. ஓகேங்களா? ஸோ எல்லா குறளுமே வந்து அணி வரணும் அப்படின்ற நீடு கிடையாது. ஓகேங்களா? அணி வந்தது அப்படின்னா நான் அது உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். ஓகேங்களா? என்ன அணி பயின்று வந்திருக்கு இந்த குறளில் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ இதில் மோன எதுகை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறை நீர நீரவர், நிறை நீர நீரவர். ஸோ முதல் சீர்லையும் இரண்டாவது சீர்லையும் முதல் எழுத்து ஒன்றி வருது. ஸோ அப்போ என்னது? இணை மோனை. ஓகேங்களா? அடுத்தது வேற ஏதாவது வருதுங்களா பாருங்க. நிறை நீர பிறைமதி. ஓகேங்களா? ஸோ இந்த ரையும் இங்கே அந்த பிறையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறை பிறைன்ட்டு இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது. ஓகேங்களா? அப்போ முதல்லையும் நான்காவதுலையும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வரும்போது அது ஒரு எதுகை. ஓகேங்களா? நான் எழுதிடுறேன். ஓகேங்களா? நிறை நீர பிறைமதி.
ஒரு எதுகை. ஓகேங்களா? இது போக வேற ஏதாவது வருதா பாருங்க. நிறை நீர பின்னீர. ஓகேங்களா? நிறை நீர பின்னீர, இது என்னது? அடி இயைபு. ஓகேங்களா? பாருங்க, நீர நீர அப்படின்ட்டு வருது. ஓகேங்களா? அடி இயைபு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்த குறள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அடி இயைபு வந்திருக்கும். செயற்கரிய வினைக்கரிய அப்படின்ட்டு அடுத்தடுத்த அடியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரிய அரிய அப்படின்ட்டு அந்த கரிய கரியன்ற அந்த இது வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அடி இயைபு தான். ஓகேங்களா? ஸோ இயைபை பொறுத்த வரைக்கும் ஜாஸ்தி நமக்கு கொஷின் கேட்குறதில்ல. பட் இருந்தாலும் வந்து நம்ம அதை வந்து கேட்குறதில்ல அப்படின்றதுனால நம்ம தெரிஞ்சுக்காமல் போகக்கூடாது. ஓகேங்களா? அதையும் என்னன்றது பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், அடுத்த குறள் பார்க்கலாமா? நவில்தொறும் நூல்நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நவில்தொறும் நூல்நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. அதாவது எப்படி வந்து ஒரு புக்கை நம்ம படிக்க படிக்க வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து புது புது கருத்துக்களை நம்ம உள்வாங்கிட்டு நம்ம நமக்கு வந்து அந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் தருகிறதோ அதே மாதிரி நாம் பண்புடையாளரிடம் கொள்ளும் நட்பானது நமக்கு உயர்ந்த எண்ணங்களையும், ஓகேங்களா? ஸோ உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த பண்புகள், அதுபோது பார்த்திங்கன்னா என்ன ஒரு தீர்க்கமான செயல்முறைகள் அப்படின்ற விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்புடையாளரிடம் நமக்கு பழகும்போது நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது பிரகாசமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து புக்கு வந்து நம்ம படிக்க படிக்க சந்தோஷம் கிடைக்குதோ அதே மாதிரி பண்புடையாளருடன் நாம் கொள்ளும் நட்பானதும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதே அளவுக்கு சந்தோஷத்தை இல்லை அதை விட மேலான சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும். ஓகேங்களா? நவில்தோறும், நவில்தோறும்னா என்ன? கற்க கற்க, கற்க கற்க. நூல் நயம், நயம்னா என்ன? இன்பம். ஓகேங்களா? பயில்தொறும், பயில்தொறும்னா பழக பழக. பண்புடையாளர் தொடர்பு. ஓகேங்களா? ஸோ எப்படி கற்க கற்க நம்ம ஒரு நூலை வந்து கற்க கற்க வந்து நமக்கு இன்பம் கிடைக்குதோ அதே மாதிரி பண்புடையாளர்களிடம் நம்ம பழக பழக வந்து நமக்கு இன்பம் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இதில் வந்து போலும் அப்படின்ற ஓம உருபு வெளிப்படையாக வந்திருக்கு. ஸோ இது வந்து ஓமை அணின்ட்டு சொல்லலாம். ஓகேங்களா? ஓமை அணி இந்த குறளில் பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ மோனை எதுகை ஏதோ வந்திருக்கா? நவில்தொறும் நூல் நயம். நவில்தொறும் நூல் நயம். ஸோ முதல் எழுத்து ஒன்றி வருகிறது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இணை மோனை. அதே மாதிரி பாருங்க, நவில்தொறும் பயில்தொறும். ஓகேங்களா? அப்போ ஒன்றும் நாலும் அந்த அசை வந்து ஒரே மாதிரி வருது. ஓகேங்களா? அப்போ அதை நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு இயைபு. என்ன சொல்லுவோம்? ஒரு இயைபு. தோறும் நவில்தோறும் பயில் தோறும். ஓகேங்களா? இது போக வந்து வேற ஏதாவது வருதா? ஓகே, ஸோ அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த குறளை பொறுத்த வரைக்கும் ஏ ஒன்றாவது சீர்லையும் ரெண்டாவது சீர்லையும் முதல் லெட்டர் ஒன்றி வருவதனால வந்து பார்த்திங்கன்னா இணை மோனை. ஒன்றாவது சீர்லையும் நாலாவது சீர்லையும் அந்த அசை வந்து தொறும் தொறும்ட்டு ஒன்றி வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயைபு இருக்குது. ஓகேங்களா? போலுன்ற ஓம உறுப்பு வெளிப்படையாக வர்றதுனால இதில் பயின்று இந்த குறளை பயின்று வந்திருக்கிற அணி ஓமை அணி. ஓகேங்களா? அடுத்த குறள் பார்க்கலாமா? நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. இதற்கான விளக்கம் என்ன? அதாவது இப்போ நம்ம ஃப்ரெண்டாக இருக்கோம் அப்படின்னா, ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னா ஒன்றா சுற்றுறதுக்கும் சிரித்து பேசி மகிழ்கிறதுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஊரை சுற்றுற ஒன்றா சுற்றுற செவ்வாழன்ற மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிறது, சிரிச்சிட்டு இருக்கிறது, இல்லை த வேறு வித விஷயங்கள் வந்து ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து நட்புன்றது கிடையாது. ஓகேங்களா? சிரித்து பேசுகிறதுக்கு மட்டுமே நட்புன்றது கிடையாது. ஓகேங்களா? நண்பன் தவறான வழியில் செல்லும்போது, ஓகேங்களா, ந நண்பன் தவறான வழியில் செல்லும்போது அதனை விரைந்து சென்று, ஓகேங்களா, அதை சுட்டி காட்டி அவனுக்கு நீ தப்பு பண்ணுறடா, ஓகேங்களா, அப்படின்ட்டு சுட்டி காட்டி அவனுக்கு புத்தி சொல்லி, ஓகேங்களா, அவனை நல்வழிப்படுத்துறது தான் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ட்டு திருவள்ளுவர் சொல்கிறார். ஓகேங்களா? நகுதல், நகுதல்னா என்ன? சிரித்தல். திருவள்ளுவர் இன்னொரு குறளில் கூட சொல்லியிருப்பார், துன்பம் வரும் வேளையில் நகுக அப்படின்னா என்ன? துன்பம் வரும் வேளையில் சிரிங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? நகுதல்னா என்ன? சிரித்தல். ஓகேங்களா? நட்டல், நட்டல்னா நட்பு கொள்ளுதல், நட்பு கொள்ளுதல்.
மிகுதிக்கண், மிகுதிக்கண்ணா என்ன? தவறான வழியில் செல்லுதல். ஓகேங்களா? மேற் சென்று இடித்தற் பொருட்டு. இடித்தர்னா என்ன? கடிந்துரைக்கிறது, சுட்டி காட்டுறது, கடிந்துரைத்தல், சுட்டி காட்டுதல். ஓகேங்களா? ஸோ சிரித்தல் மட்டுமே, சிரித்து பேசி பழகிறது மட்டுமே நட்பாகாது. ஓகேங்களா? நண்பன் தவறான வழியில் செல்லும்போது அவனை கடிந்துரைத்து புத்தி சொல்லி வந்து நல்வழிப்படுத்துவதே நட்பு. ஓகேங்களா? ஸோ இதில் எந்த அணியும் பயின்று வரலை. ஓகேங்களா? இந்த குறளில் எந்த அணியும் பயின்று வரலை. மோனை எதுகை ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? நகுதல் நட்டல், நகுதல் நட்டல். ஓகேங்களா? ஸோ நானா ஒன்று மூணு, ஒன்று மூணு என்ன? பொழிப்பு மோனை. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்கள், நகுதல் நட்டல். அப்போ இது என்ன? ஒன்று மூணு பொழிப்பு இயைபு. ஓகேங்களா? ஓகேங்களா? இது போக வேறு ஏதாவது வார்த்தைகள் வருதா? நகுதல் பொருட்டன்று நட்டல், நகுதல் மிகுதிக்கண். ஓகேங்களா? நகுதல் மிகுதிக்கண், கு கு. ஓகேங்களா? ஒன்றுலையும் நாலுலையும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருகிறது. ஸோ அப்போ ஒரு எதுகை, ஒரு எதுகை. ஓகேங்களா? புரிஞ்சுதா? அதாவது சிரித்தலுக்கு மட்டுமே நட்பு பழகக்கூடாது. ஓகேங்களா? ஸோ ஒருத்தவங்கிட்ட சிரித்து பழகிறதுக்கு மட்டுமே நட்பு, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்க தவறான வழியில் போகும்போது நம்ம அதை அவங்கள வந்து சுட்டிக்காட்டி திட்டி கடிந்துரைத்து நல்வழிப்படுத்தணும். ஓகேங்களா? அடுத்த அடுத்த குறள் பார்க்கலாமா? punarchi பழகுதல் வேண்டா உணர்ச்சி தான் நட்பாங்கிழமை தரும். punarchi பழகுதல் வேண்டா உணர்ச்சி தான் நட்பாங்கிழமை தரும். அதாவது இப்போ ரெண்டு பேர் ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படின்றதுக்கு டெய்லியும் பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து ஒன்றா ஊரை சுற்றிக்கிட்டு டெய்லியும் வந்து பேசி பார்த்து பழகிட்டு இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு நெசசரியுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேர்த்தோட எண்ணம் ஒத்திருந்தால், ஓகேங்களா, ஸோ அவங்க எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, எத்தனை நாட்கள் கழித்து பழகினாலும் சரி, ஓகேங்களா, ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த தோழமை, ஓகேங்களா, நட்புக்குண்டான அந்த உரிமையை வந்து ரெண்டு பேர்த்துக்குமே கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இது இந்த குறளில் திருவள்ளுவர் சொல்ல வர்றது அதுதான். ஓகேங்களா? ஸோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஒரு ஃப்ரெண்டாக நம்ம பழகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம பார்த்துக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரை சுற்றணும் அப்படின்ற எந்த ஒரு நீடுமே கிடையாது. ஓகேங்களா? குறிப்பிட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா நண்பன் படத்தை நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? நண்பன் படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காலேஜ் டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து அவர் தனியாக போயிடுவார். ஓகேங்களா? ஸோ அவருக்கு உண்டான சூழ்நிலைகள் படம் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து அவர் எஸ் ஜே சூர்யாவுக்கு பதிலாக தான் படிக்க வந்திருப்பார். ஸோ அதனால் அந்த வேலை முடிஞ்சோன்னு போயிடுவார், யார் கண்ணிலையும் படாமல் போயிடுவார். ஓகேங்களா? ஸோ காலேஜ் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேரும் ஸ்ரீகாந்த், ஜீவா, விஜய் மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாவே சுற்றி சேர்ந்து பழகிட்டு இருப்பாங்க. பட் அந்த காலேஜ் டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவர் ஒரு திசையிலையும் இவங்க ஒரு திசையிலையும் இருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் அந்த நட்பில் வந்து எல்லளவும், ஓகேங்களா, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எம்எம்மும் கூட வந்து விரிசல் இருக்காது. ஓகேங்களா? மனசார வந்து பார்த்திங்கன்னா அவரும் இவங்க தேடி நம்மளை தேடி வருவாங்கன்ட்டு விஜயும் நினச்சிருப்பார். அதே மாதிரி தான் ஸ்ரீகாந்தும் ஜீவாவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே வந்து விஜயை வந்து நினச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு தொலைவிட்டு போவாங்க. ஓகேங்களா? ஸோ கடைசியாக வந்து அந்த மூணு பேரும் மீட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலேஜ் டேஸ்லேருந்து அவங்க மீட் பண்ணுறதுக்கு எவ்வளவு காலங்கள் இடைப்பட்ட காலங்கள் இருந்திருக்கு. ஆனால் அவங்க நட்பில் ஒரு சின்ன மாற்றம் கூட இருக்காது. பார்த்தோன்னே வந்து சப்புன்னு அரைகிற அந்த உரிமை எதனால் வருது? அந்த நம்ம சேர்ந்து ஒவ்வொரு நாளும் பழகிட்டு இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? அந்த மனசார வந்து ஒருமித்த கருத்தோடு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்பு அப்படின்ற உரிமை வந்து எத்தனை நாட்கள் கழித்து நம்ம பார்க்கும்போதும் அந்த உரிமை நமக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ஒரு உங்களுக்கு ஒரு இதாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? punarchi பழகுதல் வேண்டா உணர்ச்சி தான் நட்பாங் கிழமை தரும். கிழமை, கிழமைனா என்ன? உரிமை. ஓகேங்களா? ஸோ ஒன்றாவே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? தள்ளி இருந்தாலும் எத்தனை மாதம் இல்லை எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பேசணும்னாலும் நம்ம இரண்டு பேரும், ஓகேங்களா, அந்த இரண்டு பேர்த்துக்கு உண்டான கருத்துன்றது என்ன ஓட்டன்றது ஒருமித்த எண்ணமாக இருக்கும் பட்சத்தில் அந்த நட்புன்றது எப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலும் அந்த உரிமையோடு நம்மளால் பழக முடியும். ஓகேங்களா? ஸோ அவங்க மனசுலேயும் நம்ம நல்லா இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும், நம்ம மனசுலேயும் அவங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணம் வந்து மேலோங்கி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் அணி எதுவும் பயின்று வரல. ஓகேங்களா? மோனை எதுக்கே வந்து வந்திருக்கான்னு பார்ப்போம். punarchi பழகுதல், பூ பா. ஓகேங்களா? அப்போ ஒன்றுலையும் ரெண்டுலையும் முதலெழுத்து ஒன்றி வருகிறது. ஸோ இணை மோனை.
அடுத்தது வேறு ஏதாவது இருக்கா? punarchi வேண்டா உணர்ச்சி. ஓகேங்களா? ஸோ punarchi வேண்டா உணர்ச்சி தான். இல்லை என்ன வந்திருக்கு? ரெண்டாவது எழுத்து பாருங்கள், நா இன் நா. ஓகேங்களா? ஸோ அப்போ சீரு ஒன்று மூணு நாலு, ஒன்று மூணு நாலில் இரண்டாவது எழுத்து ஒன்று வருகிறது. அப்போ என்ன? மேற்கதுவாய் எதுகை. ஓகேங்களா? மேற்கதுவாய் ஓகேங்களா? மேற்கதுவாய் எதுகை. ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் வந்து நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுக்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா மேடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலக்கண வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிய எளிய வழியில் புரியும்படியாக வந்து கிளாஸ் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ilakkanam அப்படின்ற ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ sixth to tenth வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ilakkanam எடுத்து கவர் பண்ணி அவங்க ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை பார்க்கல, நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போய் அந்த வீடியோஸ் பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய இது சேனலுடைய டெலிகிராம் சேனல் வந்து பார்த்திங்கன்னா வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ எல்லா கிளாஸ் வீடியோஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருப்போம். ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் இன்கேஸ் உங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வரலைனா கூட நீங்கள் டெலிகிராம் சேனலில் அந்த வீடியோஸ் உங்களுக்கு கம்பல்சரியாக வந்து எல்லா வீடியோஸும் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் அது என்னன்றது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கான குறள் ஓகேங்களா, நட்பதிகாரத்தில் ஐந்து குறள் பார்த்தாச்சு. இன்னும் பேலன்ஸ் இருக்கிற அஞ்சு குறள் வந்து நாளைக்கு அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? Okay, so thank you, bye.